நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு நிலா நிலா வந்தாச்சு, ஆமை யாருங்கே, ரயிலு வண்டி நின்னாச்சு, முயலும் கூடங்கே, செவல் கோழி குடும்பத்தோடுங்கே. நரி வருது நரி, காக்கா காக்கா பறந்து வா, குயில் மயில் வருது, கூட்டா கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு, ஆமை யாருங்கே, ரயிலு வண்டி நின்னாச்சு, முயலும் கூடங்கே, செவல் கோழி குடும்பத்தோடுங்கே. கண்ணு குட்டியே செல்ல குட்டியே, காட்டி பார்த்து பயப்படு பூனை குட்டியே, குரங்கு பார்க்கவே கரடி பார்க்கவே, ஜானை மேலே ஊர்வ நாம போகலாம். அத பாரு சிங்கம் மானை துரத்துதே, காட்டு புலி வந்தாச்சு மானையோ ஓ அடு ஒடு சுத்த பார்க்குது. நரி வருது நரி காக்கா காக்கா பறந்து வா, குயில் மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு மைனா வந்தாச்சு, குருவி வந்தாச்சு, கொய்யா பழம் திங்க சேர்ந்து வந்தாச்சு. கொய்யா மரத்துல பழத்தை காணுமே, கிளியின் கூட்டம் நமக்கு முன்னே தின்னு போட்டாங்க. இப்ப என்ன பண்ண, கொக்கை கேட்கலாம், மாந்தோப்பு இருக்கு அள்ளி சொன்னது, அதோ அங்கே வந்து வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குரு வருது மயில் கூட்டாஞ்சோறு கொண்டு வா.